அக்கரைப்பற்று சாய்ந்தமருது பிரதான வீதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் 2 குழந்தைகள் உட்பட மூவர் பரிதாபமாக உயிரிழந்தனர். விபத்தில் 19 பேர் காயமடைந்துள்ளனர்.
அம்பாறையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றும் கொழும்பு கட்டுநாயக்கவிலிருந்து அம்பாறை பாலமுனை நோக்கி பயணித்த வேன் ஒன்றும் இன்று காலை 5:30 அளவில் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்து இடம்பெற்ற போது வேனில் 22 பேர் பயணித்துள்ளனர். வேனில் பயணித்தவர்கள் பலத்த காயமடைந்த நிலையில் கல்முனை அஷ்ரப் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் அவர்களுள் மூவர் உயிரிழந்தனர். இதில் 8 வயது சிறுவன், 3 வயது மற்றும் 2 வயது நிரம்பிய குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த 19 பேர் அஷ்ரப் ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்துடன் தொடர்புடைய இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சவுதி அரேபியாவின் மக்கா நகருக்கு சென்று நாடு திரும்பியவர்களை அழைத்து சொந்த ஊருக்கு திரும்பும் வழியிலேயே இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. கல்முனை போலீசார் விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மையில் இதுபோன்ற மக்களை சோகத்தில் ஆழ்த்திய பல விபத்துக்கள் பதிவாகியிருந்தன. கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் 15ஆம் திகதி கிளிநொச்சி பளை தர்மங்கணி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 5 உயிரிழந்ததுடன் 9 பேர் காயமடைந்திருந்தனர். கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 18ஆம் திகதி சாவகச்சேரி சங்கத்தானி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 11 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதேவேளை நாட்டில் அதிகரித்து வரும் வாகன விபத்துக்களை தவிர்ப்பதற்கான வழிமுறைகள் குறித்து கிழக்கு மாகாண சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரும் ஓய்வு பெற்ற முன்னாள் போக்குவரத்து போலீஸ் பிரிவின் பணிப்பாளர் நாயகமுமான கே அரசரட்னம் Newsfirst க்கு தெளிவுபடுத்தினார்.
மக்களுக்கு விழிப்புணர்வு என்று நாங்கள் அடிக்கடி பல விடயங்களை சொன்னாலும் கூட இதனை கருத்தில் கொள்ளாமல் நடந்து கொள்வதனால் இப்படியான விபத்துக்கள் ஏற்படுகின்றது. ஆகவே உங்களுக்கு நித்திரை மயக்கம் வந்தால் ஒரு இடத்தில் வாகனத்தை நிப்பாட்டிவிட்டு உங்களுடைய களைப்பை போக்கி நித்திரையை போக்கிவிட்டு அந்த வாகனத்தை செலுத்த முற்படுங்கள். மிக அதிகமான வேகத்தில் செல்லாதீர்கள். உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வாகனத்தை கொண்டு வரக்கூடிய விதத்தில் வாகனத்தை செலுத்துங்கள். வீதி போக்குவரத்து ஒழுங்குமுறைகளை கடைபிடியுங்கள். மது போதையில் வாகனத்தை செலுத்தாதீர்கள். இதுபோன்ற பல பல சிறு சிறு விடயங்கள் கூட முடிவு பாரதூரமாக அமைந்து விடுகிறது. விலை மதிப்பற்ற உயிர்களை பாதுகாப்பது சாரதியார்களுடைய கடமையாகும், மிக முக்கியமான கடமையாகும்.